ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவரையும் கூட அன்பின் வாழ்த்துக்கள். ஆஹ் ஐடா சோபியா ஸ்கடரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்தியாவிற்கு முதல் மருத்துவ மிஷினரியாக வந்த ஜான் ஸ்கடருடைய வழியில தான் மூன்றாவது தலைமுறையில் தோன்றியவர் தான் டாக்டர் ஐடா சோபியா ஸ்கடர். இவர் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள ராணிப்பேட்டையில் அந்த ஐடா ஸ்கடர் அம்மையார் பிறந்தாங்க. ஐடா ஸ்கடர் தன்னுடைய பெற்றோரோடு தங்கியிருந்தாங்க. ஒரே ராத்திரியில மூன்று பேருடைய மனைவிகள் பிரசவிக்க முடியாமல் மரித்து போனதை கண்ட இவருடைய இருதயம் சுக்குநூறாய் உடைந்து அந்த மூன்று பெண்களுடைய மரணத்துக்கு என்ன தெரியுமா காரணம்? ஆண் மருத்துவர் பெண்களுக்கு பிரசவம் பார்க்கக்கூடாது. அறியாமலே இந்த நிகழ்வு மூலமா ஐடா ஸ்கடர் அம்மையாருடைய அந்த மருத்துவக் கல்லூரியில மனதில் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தின் காரணமாகத்தான் அமெரிக்காவில் கார்னல் மருத்துவக் கல்லூரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மருத்துவக் கல்வியில் பட்டம் பெற்று வேலூருக்கு வந்து தன் பெற்றோரோடு நாற்பது படுக்கை வசதியை கொண்ட இந்த மருத்துவமனையை நிறுவி வியாதியோடு வரும் பெண்களுக்கு சிகிச்சை அளித்து அவர்களை ஐடா ஸ்கடர் அம்மையார் காப்பாற்றினார்கள். வேலூருக்கு அருகிலுள்ள கிராமங்களுக்கு மாட்டு வண்டியில தான் சென்று நோயற்றவர்களுக்கு சிறந்த சிகிச்சை அளித்தவர் தான் ஐடா சோபியா ஸ்கடர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செவிலிய ப பயிற்சி தொடங்கினாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் பெண்களுக்கான மருத்துவ பள்ளியை ஐடா ஸ்கடர் அம்மையார் தொடங்கினாங்க. ஆனால் பெண் மருத்துவர்களை உருவாக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்து கொண்டு அதன் பெரு முயற்சி எடுத்து பாகாயத்தை இடத்தை அவங்க ஐடா ஸ்கடர் அம்மையார் தேர்வு செய்து அரசாங்கத்திலிருந்து ஒரு அங்கீகாரம் பெற்று அமெரிக்காவில் உள்ள தொண்டு நிறுவனங்களை நண்பர்களோடு கான்டாக்ட் பண்ணி தேவையான நிதியை பெற்று பல தியாகங்களை செய்து பல சிரமங்களின் மத்தியில் மருத்துவ பணி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரியாக இந்த அங்கீகாரம் பெற்று மருத்துவக் கல்லூரி வந்து ஐடா ஸ்கடர் அம்மையார் நிறுவனாங்க. ஆனால் பல பின் நாட்கள் இதுவே மிக சிறந்த மருத்துவக் கல்லூரி, இது எல்லாரும் போற்றப்படும் கிறிஸ்தவ மருத்துவ கல்லூரி சிஎம்சி ஆகும். அமெரிக்கா தேசத்தில் உள்ள ஐடா சோபியா ஸ்கடர் வந்து அஞ்சு பேர்ல ஒருவராக சிறந்த பெண் மருத்துவ மருத்துவர் என்ற அங்கீகாரத்தை கிடைத்தது. ஆனால் ஐடா ஸ்கடர் அம்மையாருடைய தியாகம், அவங்களுடைய மாதிரியான வாழ்க்கையின் மூலமாக ஆஹ் பயிற்சி பெற்ற மருத்துவர்களை இன்னும் பல இந்தியாவில் பாகாயங்கள்ல கிராமங்கள் அவர் வழியாய் பின்பற்றி இந்தியாவின் பல பகுதிகள் எளிய அந்த மருத்துவம் கிடைக்காத வராங்க. ஆனால் கிடைக்காத இடங்களுக்கு சென்று இறைவர் கொடுத்த ஆண்டவர் கொடுத்த இந்த சுகத்தின் பணியாக சிறப்பாக நிறைவேற்றி வந்தாங்க. டாக்டர் ஐடா ஸ்கடர் அம்மையார்கள் அவர்கள் மே மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கோடைக்கானல்ல அவங்களுடைய வீட்டுல வந்து கர்த்தருக்குள் நித்திரை அடைஞ்சாங்க. ஆனா அவருடைய உடல் இப்போ வேலூர்ல சமீபத்துல நவம்பர் ரெண்டாம் தேதி நாங்க வந்து கள்ளர் திருநாள் அன்னைக்கு அவங்களுடைய நினைவிடத்தை பார்த்தோம். அங்கதான் அந்த டோல்கேட் கல்லறையில தான் அடக்கம் செய்யப்பட்டு அம்மையார் அவங்க மரித்தாலும் அவங்க தியாகம் சான்றாக கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி இந்த சிஎம்சி மருத்துவமனை இன்னும் தலை சிறந்த மருத்துவ சேவை செய்து வருகிறது. கிறிஸ்தவ மருத்துவமனைக்கு இந்த இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து மட்டுமல்ல, உலகத்துல பல பகுதிகளிலும் சிகிச்சை பெற்ற திற டெய்லியும் ஆயிரக்கணக்கான வருவது இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு மாபெரும் கிருபை என்று நாம் சொல்லுகிறோம். வசனம் சொல்லு ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஒண்ணு, யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவார் என்று சொல்லி நம்முடைய வார்த்தைக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வதாக. ஆமென்.